Hello friends, hi, good morning. இன்னைக்கு நம்ம லைவ்ல இந்த பனி மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சுக்கு மல்லி மூலிகை கஷாயம். இது வந்து நமக்கு வந்து இந்த பனி காலத்துக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், சளி பிடிக்காம இருக்கும். சளி பிடிச்சவங்களும் குடிக்கலாம், நல்லா குணமாகும். காஃபிக்கு பதில் இது போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் தக்காளி தொக்கும் செய்ய போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. சுக்குமல்லி கஷாயம் செய்கிறதுக்கு அடுப்புல ஒரு குழம்பு சட்டி வச்சு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். இது வந்து மல்லி, மிளகு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பொடி பண்ணியாச்சு, இதை சேர்த்துக்கலாம். இது வந்து சுக்கு. சுக்கை நேற்று உணுக்கி வச்சிருந்தேன். என்னோட பேத்தி அதில் தண்ணியை ஊற்றிட்டாங்க, அதனால அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த அப்புறம் நம்ம இலையெல்லாம் போட்டுக்கலாம்.
ரொம்ப திக்கா இருக்கு, தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்புல தக்காளி தொக்கு செய்யறதுக்கு அடுப்புல ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு பொடி உணுக்கி போடணும். அதுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வெந்தயம் கொஞ்சம், கடுகு கொஞ்சமா, சீரகம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கூடுனா கசக்கும். இதை அடுப்புல சிம்ல வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு கவனமா வறுத்துக்கிடணும். நல்லா செவக்கணும், அப்பதான் வாசமா இருக்கும். நல்லா செவந்துருச்சு. கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரியுது. இதை இறக்கி ஓரமா வச்சிடலாம். இதை ஆறட்டும். இப்ப நம்ம தக்காளி செ தொக்கு செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பேன் வச்சுக்கிட்டேன் அடுப்படியில் அடுப்புல சாரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு நல்லா பொரியட்டும்.
இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு இன்னொருக்க சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு, மல்லி, மிளகு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நல்லா உணுக்கி ஒரு லிட்டருக்கு மேலே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரியுது தக்காளி தொக்குக்கு. பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, பூண்டு ஒரு எட்டு பல்ல கொஞ்சம் பெருசாகவும் இல்லாமல் பொடியாகவும் இல்லாமல் நறுக்கி வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சிடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பெரிய தக்காளி பழம் ஒரு நாலு தக்காளி பழத்தை அறுத்து வச்சிருக்கிறேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பூடுமே நமக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. சுக்குமல்லி கஷாயம் கொதி வந்துருச்சு, சிம்ல வச்சிடலாம். பூண்டு வதங்கிருச்சு. கொஞ்சமா மஞ்சள் தூள், இது தனி மிளகாய் தூள், நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி, தக்காளி தொக்குக்கு தேவையான உப்பு. இப்ப நம்ம இந்த தக்காளி அரைச்சதை ஊற்றிக்குவோம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜாரில் உள்ளதை தண்ணி ஊற்றக்கூடாது, நம்ம அப்படியே எடுத்து விட்டுறலாம் மிக்சி ஜாரில் உள்ள பேஸ்ட்டு. இது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிராவல் போகிறோம், ட்ரெயினில் போகிறோன்னா இது செஞ்சு கொண்டு போகலாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதை மூடி வச்சு சிம்மில் வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம கஷாயத்தை பார்ப்போம். இப்போ சுக்கு மல்லி மிளகு ஏலக்காய் எல்லாம் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்னென்ன உங்களுக்கு மூலிகை கிடைக்குதோ இதெல்லாம் எங்கள் வீட்டிலேயே இருந்தது, பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து துளசி, துளசி ஒரு கைப்பிடி அளவு. இது வந்து ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. வெத்தலை காம்பை கிள்ளிடலாம். ஒரு மூணு வெத்தலை எடுத்து வச்சுக்கிறேன், நல்ல பெரிய வெத்தலை. இதையுமே இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். இப்ப நம்ம எல்லா மூலிகையும் போட்டுட்டோம். கொதி வரட்டும்.
தக்காளி தொக்குக்கு வெந்தயம், கடுகு, சீரகம் சிம்ல வச்சு நல்லா சவக்க வறுத்து வச்சுக்கிறோம். இதை இந்த குட்டி உரல போட்டு நல்லா உணுக்கிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உணுக்கிட்டு வந்துடலாம். இப்ப வந்து நம்ம சுக்குமல்லி கஷாயத்துக்கு இனிப்புக்கு சேர்க்கணும். இனிப்புக்கு வந்து பனங்கற்கண்டு உங்ககிட்ட இருந்தா சேர்த்துக்கோங்க. இது கருப்பட்டி உணுக்குனது வச்சிருக்கேன். இது கொஞ்சம் போட்டீங்கன்னா நல்லா வாசமா இருக்கும். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். பனங்கள் கண்டு எப்பயுமே நான் வாங்கி உணுக்கி எடுத்து வச்சுக்கிடுவேன். இது வந்து பனங்கள் கண்டு உணுக்குன பொடி, இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இன்னும் ஒன்னே ஒண்ணு சேர்க்கணும். இது சித்தரத்தை பொடி, நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இது எல்லாமே நீங்க போடணும்னு இல்லை, வீட்டுல எது இருக்குதோ அதை மட்டும் போட்டு கஷாயம் செஞ்சு குடிச்சீங்கன்னா இந்த சளிக்கு ரொம்ப நல்லது. சளி, இருமல், காய்ச்சல் ஒரு மூணு தடவை குடிச்சோன்னா எல்லாமே சரியாகும். இப்ப நமக்கு இதுக்கு எல்லாமே போட்டாச்சு, அது கொதிக்கட்டும். தக்காளி தொக்குக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம்.
நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னே இதை இறக்கிடலாம். நம்ம வடிகட்டி இதை குடிக்கணும். டீ காஃபிக்கு பதில் காலையில இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நம்ம இனிப்பு கொஞ்சம் கம்மியாவே போட்டுக்கிடணும். காரம் அதிகமாக குடிப்பீங்கன்னா மிளகுத்தூள் வந்து குடிக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக போட்டிருக்கிறேன். ரொம்ப காரமாக இருந்தாலும் ஒரு கிளாஸ் குடிக்க முடியாது. அதனால ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இனிப்பும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதுல நம்ம என்ன இருக்கோ போட்டுக்கலாம். இனிப்புக்கு நாட்டு சக்கரை இருந்தா நாட்டு சக்கரை, இல்லைன்னா கருப்பட்டி, இல்லைன்னா பனங்கள் கண்டு, இல்லைன்னா கல்கண்டு. நான் ஒவ்வொரு நாளைக்கு கல்கண்டு போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஜீனி மட்டும் போடக்கூடாது. நம்ம கிட்ட வேற என்ன இருக்கோ, நாட்டு சக்கரை அல்லது பனங்கள் கண்டு அல்லது கருப்பட்டி அல்லது கல்கண்டு. கல்கண்டு போட்டாலுமே கஷாயத்துக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். அது மாதிரி இந்த எல்லா இலையும் போடணும்னு இல்லை. உங்க வீட்டுக்கிட்ட என்ன இலை கிடைக்குதோ அதை பறிச்சு போட்டு இதே மாதிரி செஞ்சு விடுங்க. இந்த பனிக்காலத்துக்கு ரொம்ப நல்லது. இப்ப நல்லா கொதிச்சிருச்சு, இதை இறக்கி வச்சிடலாம். இது நம்ம கொஞ்சம் ஆறுனோடனே வடிகட்டி குடிக்கலாம். நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை கஷாயம் ரெடி. இப்ப நம்ம தொக்கை என்னன்னு பார்க்கலாம். இது எப்படி வச்சேன்னு இன்னொரு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆறு தக்காளி பழத்தை மிக்சியில நல்லா தண்ணி ஊத்தாம ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஒரு ஏழு பல் பூடை கொஞ்சம் மீடியம் சைஸ்ல நறுக்கி போட்டிருக்கேன். போட்டு பூடு நல்லா வதங்கினோடனே இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி கொஞ்சம் போட்டேன்.
வெந்தயம், கடுகு, சீரகம் நல்லா அடுப்பை சிம்ல வச்சு வறுத்து உணுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடி அதிகமாக சேர்க்கக்கூடாது, நம்ம தேவைக்கு சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக தான் வறுத்து உணுக்குனேன், எல்லா பொடியுமே சேர்த்துடுறேன். நேற்று சாயங்காலம் ஃப்ரெண்ட்ஸ் தங்கமயில் முறுக்கு மாவுல முறுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. அந்த வீடியோ முடிவை அடுத்த லைவ்ல போட்டேன். அதனால பார்க்காதவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே, முறுக்கு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு, கட் ஆயிருச்சு. அடுத்து முடிக்கிறது அடுத்த லைவ்ல போட்டேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. இன்ஸ்டன்ட் மொறுமொறு முறுக்கு. குவான்டிட்டியும் அதிகமாக வந்திருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. தெரிக்கும், அதனால மூடி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் தோசை ஊற்றணும். தோசைக்கு தொட்டுக்க இந்த தக்காளி தொக்கு. இது நல்லா சிம்ல வச்சு நான் அந்த தண்ணி சத்தெல்லாம் வத்தனோடனே இறக்கி வச்சுட்டா கெடாம இருக்கும். நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம் இட்லி தோசைக்கு. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கஷாயத்தை இறக்கி வச்சிடலாம். நம்ம வந்து எண்ணெய் ரொம்ப மிதந்து வரணும்னா அதிகமாக ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு அளவுக்கு தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதிகமாக ஊற்றிக்கோங்க. அடுப்பை நம்ம சிம்லேயே வச்சுருந்தா நல்லா எண்ணெய் மிதந்து வந்துடும். கொஞ்சம் நீர்ச்சத்து வத்தி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது நம்ம சாப்பிட்றப்ப அந்த வெள்ளைப்பூடு மீடியம் சைஸில் நறுக்கி போட்டோம்ல, அதெல்லாம் கடிபடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்ல இருக்கட்டும், இறக்கிடலாம்.
நேற்று ஈவினிங் லைவ்ல இந்த முறுக்கு மாவு வச்சு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது தங்கமயில் முறுக்கு மாவு. இது மதுரையில தான் இந்த இது தயார் பண்றாங்க. மதுரையில தான் இந்த பாக்கெட் கிடைக்கும். இது வச்சு எப்படி டக்குன்னு முறுக்கு சுடுறதுன்னு சாயங்காலம் போட்டேன். இந்த ஒரு பாக்கெட்ல எவ்வளவு முறுக்கு வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு அருமையா வந்திருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பொறு பொறுன்னு இருந்தது, நல்ல டேஸ்டா இருந்தது. இந்த சம்பளத்துக்கு வந்திருக்குது, நல்ல குவான்டிட்டியா கிடைச்சது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மழை நேரத்துக்கு குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியா செஞ்சுட்டேன், அரை மணி நேரத்துல செஞ்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Wow, super. நல்லா தக்காளி தொக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், நம்ம இறக்கி இங்க வச்சிடலாம். நேர்ல வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் என்னோட லைவை பொறுமையா பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஈஸியான டிஃப்ரெண்டான டிஷ் வேணும்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலரா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு மணிக்கு லைவ்ல பார்க்கலாம் friends. Thank you, bye bye.